அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாள் ஆகுது இந்த மாதிரி தனியாக வீடியோ பேசி, ரொம்ப நாள் ஆகுது ஃபேஸ் காட்டி கூட. ஏன்னா நிறைய வீடியோவில் சாம் தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலுமாவடி போயிட்டு வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து நான் வந்து ரொம்பலாம் பொருளெல்லாம் வாங்கலை, குறிப்பிட்ட பொருள் எங்களுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் நாங்கள் அங்கேருந்து வாங்கியிருந்தோம். அப்படியே இருங்க, ஒரு பொருளை மறந்துட்டு அது இதுக்குள்ளே தான் இருக்குது, அதனால் அதை எடுக்கிறேன். ஓகே, என்னென்னா குறிப்பிட்ட பொருள் மட்டும்தான் நாங்கள் கொஞ்சம் வாங்கினோம். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியான பொருட்கள் எல்லாமே. போயிட்டு வந்துட்டு மண்டே, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இன்றைக்கி இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். உடம்பு சரியாமல் ஆயிடுச்சுங்க எனக்கு, ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. இப்போ கூட காலில் கொஞ்சம் அடிபட்டுச்சு எனக்கு. அது மாதிரி இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆகிருக்கேன் நான். சரியா? அதனால தான் வீடியோஸ் வந்து இன்னும் தொடர்ந்து நம்ம போடுவோம் நம்ம சேனலில். ஐயோ, நன்னாரி சர்பத் அங்கே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து எவ்வளோனா 80 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் 80 ரூபாவா 100 ரூபாவா?
80மா.
80 ரூபா தாங்க. நம்ம பாட்டிலோட கிடச்சிரும்.
அதாவது இந்த வெறும் பாட்டிலே 80 ரூபாய்க்கு விற்றா கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், கிளாஸ் பாட்டிலில் ஒரே ஒரு கடையில் தான் அங்கே வந்து விற்பாங்க. எனக்கு அப்போ ஒரு டவுட்டு, இது என்ன சாராய பாட்டிலா அப்படின்ட்டு. ஆனால் இல்லை, அதோடைய பாட்டில் தான் நான் நினைக்கிறேன். அவங்க எதில் ஊற்றி தராங்க நமக்கு தெரியாது. சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். இந்த பாட்டில் அந்த சர்பத்துக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊருக்கு போகும்போது எப்போவுமே அது ஒரு பாட்டில் வாங்கிப்போம். 80 ரூபா தாங்க. இங்கெல்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டு தராங்க. அது வந்து வெறும் சர்க்கரை வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய். இது வந்து சாம் வாங்கிட்டார் அவருக்கு. வள்ளலாலாங்க.
ம் ம்.
துளசி குடிசை தொழில் நல்லாயிருக்கும். ஊரில் இருக்க பூண்டு ஊறுகாய் நல்லாயிருக்கும்.
இது ஃப்ளேவரு நல்லாயிருக்கும். இது எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் விலை கம்மி தான்.
கிடைக்கும்.
ஒரு 2 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா. அப்போ நம்ம வாங்கும்போது 1 ரூபா தான் இருந்தது 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ 2 ரூபா ஆயிடுச்சு.
ஓ, நீங்கள் போன வாட்டி வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்களாம்மா?
ஆமாம்மா.
அப்போ நீங்கள் அதுக்கு பதிலாக இதுக்கு பதிலாக அதே வாங்கிருக்கலாம்ல ஒரு அட்டை.
எது நம்ம ஃபஸ்ட்டு வாங்கணும்? நல்லா யோசிச்சு பாரு.
இதுதான்.
இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் நீ அது கேட்ட ஆசையாக.
நான் ஆசையாக கேட்கல, வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டேன். அதுக்குள்ளே அங்கேருந்து நடந்து வரக்குள்ளே மனசு மாறிடுச்சு. நாங்கள் அதனால வாங்கிட்டோம்.
சரி ஓகே, இதெல்லாம் சாப்பிட்டு தானே போகிறோம்.
ஆனால் இது விற்ற ஒரு அங்கிள் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது,
அவங்களாம் வந்து சின்ன தொழில் பண்ணுற நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல. நம்ம என்ன பண்ண போகிறோம் பெருசாக ஒரு
ஃபிசிக்கலாக அவங்க வந்து கொஞ்சம் உடம்பு வீக்கானவங்க. இந்த எலுமிச்சை ஊறுகாய் விற்ற அங்கிள். இது வந்து சாம் 5 பாக்கெட் வாங்கியிருக்காரு, 2 ரூபா இந்த பூண்டு ஊறுகாய். அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஐட்டம் காட்டுறோம்.
நான் எதுவுமே வாங்கலைங்க. இதை போய் இங்கே நம்ம ஊரில் 25 ரூபா தான், சென்னையில் அங்கே 30 ரூபா. இங்கே 30 ரூபாவா 25 தெரியல. சில பேர் 25 ரூபாய்க்கு விற்கிறாங்க, சில பேர் 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சோம்பு பொடி ஒன்று. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா சோளத்தில் இருக்கிற அந்த உருண்டை எல்லாம் காலி.
எல்லாம் காலி.
அப்புறமா சின்னதாக ஒரு மஷ்ரூமா மக்ரூன், அது எங்கே அங்கே வச்சுருக்கீங்களே, அது குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தார் 100 ருபீஸ்க்கு இம்மா துண்டு.
ஆ மக்ரூன் மக்ரூன் அது சாப்பிட்டேன், காலி ஆயிடுச்சு.
அது காலி ஆயிடுச்சு. அவரே சாமே சாப்பிட்டு காலி ஆக்கிட்டாரு.
நான் மட்டுமே சாப்பிட்டேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது உயிர்.
அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு நினச்சோம். ஒரு வாரத்தில் உடம்பு சரியாமல் வீட்டிலே இருந்தாச்சு. அப்பப்போ பசி எடுக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து நானே சாப்பிட்டேன். இல்லை வந்து ஒரு 9 உருண்டை கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நல்லா இருக்குங்க. அந்த உருண்டையை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. செம்ம ஃப்ளேவர். சுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. சுக்கு தெரியுதா எப்படி இருக்குது?
ஏதும்மா இது?
இது சோளம் தான், சோளம் தான் சொன்னாங்க எங்கள் மாமா.
ம்.
இது ரெண்டாவது இருக்குது, இது ரெண்டையாவது போய் கொடுப்பேன் பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஹேண்ட்பேக் தான் வாங்கினேன். இது வந்து ஜீசஸ் ரெடிம்ஸ் அங்கே ஷாப் இருக்குது. அங்கே வந்து பேக்கு, ஷோல்டர் பேக்கு, அப்புறமா one side bag, college bag எல்லாமே ரொம்ப சீப்பாக விற்கிறாங்க. பயங்கர சீப்பான ரேட்டில் வந்து விற்கிறாங்க. இது வந்து
அது சீப்புனா எப்படின்னா வெளியே வாங்குறத விட அங்கே கம்மி.
விலை கம்மியாக இருக்குது. தாராளமாகவே 100 ரூபாய் 200 ரூபாய் கிட்ட நல்லாயிருக்கும். குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்குது. இது இங்கேயெல்லாம் விலை அதிகம். நான் அங்கே வாங்கினது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இதோடைய ப்ரைஸ் வந்து வேணா நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்க. நல்லா இருக்குது.
எவ்வளோ கொழு பற்றி அங்கே போய் வாங்க முடியுமா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜிப்பு இருக்கா?
ம்.
இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது.
ம்.
அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது.
ஆ.
அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது.
என்ன இது?
1 2 3 4 5. காசு இருந்தால் எனக்கு கூட நான் வாங்கியிருப்பேன். என்ன பண்ணுறது, பட்ஜெட் இல்லை, வாங்க முடியவில்லை.
பட்ஜெட் இல்லை.
அதனால் ரெண்டே ரெண்டு தான் வாங்கினேன். இதில் வந்து ஒன்று வந்து எங்கள் அம்மாவுக்கு, இன்னொன்று வந்து என்னோடய நாத்தனாருக்கு, அபியக்காக்கு. அவங்க செல்ஃபோனெல்லாம் வச்சுட்டு கொண்டு போவேன். அம்மாவுக்கு வந்து நாங்கள் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இருக்குது பார்த்தீங்களா, மிஸ் அண்ட் பிளைண்ட், அங்கே வந்து வாங்கி கொடுத்தோம். அது ஃபுல்லாக பிஞ்சு போச்சு. 70 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம். அது ஃபுல்லாகவே பின்னு 4 பின்னு குத்தி வச்சுருப்பாங்க. அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒன்று வாங்கினேன், போய் கொடுக்கணும். இந்த இன்னொன்று ரெண்டு மொத்தம்.
ம்.
ஓகேவா? செம்ம குவாலிட்டிங்க, வேறு லெவல். இதுலேயே ஒரு 2-3 கலர் இருந்துச்சு. இந்த கலரில், அப்புறமா காஃபி கலரில், மெரூன் கலர்லலாம் இருந்துச்சு. பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்கிட்ட பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியானதுனால நான் இது கம்மியாக தான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அது வந்து எதுக்கு ப்ரைஸ் சொல்லனா, இதை போட்டால் இதுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறோம்ல, எங்கள் நாத்தனார் இப்போ வீடியோ பார்ப்பாங்க. எப்போவுமே ப்ரைஸ் வந்து சொல்லக்கூடாது கிஃப்ட்டு கொடுக்கும்போது, கரெக்டாங்க?
ஆமாம் அது.
அதனால தான். ஆனால் அது கொஞ்சம் காஸ்ட்லி தான். காஸ்ட்லியெல்லாம் இல்லாமல் இல்லை,
இதை விட பெரிய பேக்கே சீப்பு தான், சின்ன பேக்கு தான் விலை அதிகமாக இருக்குது.
ஆமாம். இது பாருங்க டைரி.
இது டைரி.
ஐயோ, போன வருஷம் எங்களால் வாங்க முடியாமல் வந்ததுங்க. இது ஒரு கனவு.
இது நாளும் அவரோட வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த டைரி வந்து அங்கே கொடுப்பாங்க, நம்ம உட்காந்துருக்கும் போதே வந்து விற்பாங்க.
ஆமாம். ம்
250 ரூபா. இது 250 ரூபாய்க்கு என்ன ஒர்த்துனா இதில் நிறைய விஷயம் கவர் பண்ணியிருப்பாங்க.
ம் ஆமாம்.
இது நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இயேசு விடுவிக்கிற ஊழியர்கள். இது இந்த வருஷம் இதுதான் வாக்குத்தத்தம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். யாத்திராகமம் 20:24. உன்னிடத்திலே வருவார் ஏசப்பா. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் தொழில் செய்கிறது போட்டிருக்காங்க பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுருக்க மாதிரி. வசனம் பார்த்தீங்களா? வாக்குத்தத்த வசனம். இதிலெல்லாம் இது வந்து ரொம்ப சூப்பராக எனக்கு ஒரே ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதை நான் வந்து ஷேர் பண்ணணும். திட்டமெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து என்ன ரூல்ஸ்னால், நீங்கள் ஒரு நாள், அதை ஒரு நாளில் வந்து எத்தனை நிமிஷம் ப்ரேயர் பண்ணணும்? 20 நிமிடங்கள். இதுதான் அந்த பங்காளர்லாம் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா 20 நிமிடங்கள் ஜெபம் பண்ணணும்,
வேதத்தை
வேதத்தை தியானிக்கணும். இதுதான் ரூல்ஸ். சரியா? இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று இருக்குது. இதெல்லாம் இருக்குது. தொழில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெபம். இது நல்லா இருந்துச்சு. இது நாங்கள் ஒரே ஒரு நாள் பண்ணோம், அதுக்கப்புறம் பண்ணலை. இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் சபைக்காக ஜெபம். இது எங்கள் சர்ச்சில் வந்து எங்கள் பாஸ்டர் ஐயாக்காக எப்போவுமே ஜெபம் பண்ணுவோம். நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம் எங்கள் ஐயாக்காக. ஏன்னா எங்கள் ஐயா வந்து அவ்வளோ ப்ரேயர்ஸ் நடத்துகிறாங்க. நம்ம ஏசப்பா அவங்க மூலமாக நமக்கு பேசுகிறாங்க, அவ்வளோ ஆலோசனை கொடுக்குறாங்க. அவங்க ஹெல்த்துக்காக நாங்கள் ஜெபிச்சுட்டே இருப்போம், ஃபேமிலிக்காக. இது அவங்களுக்காகவே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்கல்லங்க. பேராரியர் சபை, சபையின் பெயர், அதான் பேராரியர் பெயர், கரெக்டு, போதகரின் பெயர், அது மாதிரி நம்ம சபைக்காக ஒரு காலம் கொடுத்துருக்காங்க.
இல்லை,
அங்கே பாருங்கள், உதவி போதகர் பெயர், சபை ஊழியரின் பெயர், இது மாதிரி சபைக்காக கொடுத்த இந்த காலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தேவனோட ஊழியர்களுக்காக ஜெபியுங்கள். அதுக்கு அடுத்தது என் குடும்பத்திற்காக ஜெபம், நண்பர்கள் உறவினர்களுக்கு ஜெபம். வசனம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
அவங்க பேரெல்லாம் எழுதி வைக்க சொல்கிறாங்க, எழுதி வச்சு ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. அதுதான்
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். உன் நண்பர்கள் உறவினர்கள் பெயரை எழுதி வைத்து ஜெபியுங்கள். இது என்னது? வியாபாரத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களின் பெயர்களை எழுதி வைத்து ஜெபி. நம்ம வியாபாரத்தில் சாம் நானும் தான் பணிபுரிகிறோம், 2 பேர் பேர் எழுதுகிறோம். கர்த்தரே நம்பினால் வியாபாரம் செழிக்கும். அது மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எளிமையாய் வாழும்போது வீட்டில் பணம் மிச்சமாய் இருக்கும். ஆடம்பரமாய் வாழும்போது கடன் வாங்கி பணம் தான் கையில் இருக்கும், பணம் தான் கையில் இருக்கும். அது மாதிரி நிறைய இது கொடுத்துருக்காங்க. இந்த டைரி விலை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோங்க? கரெக்டாக 250?
250.
250. போன வருஷம் என்னால் வாங்க முடியாமல் வந்துட்டேன். அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன்.
அதை நான் சொன்னேன், போன வருஷம் வந்து எந்த பிளானுமே இல்லைங்க, அப்படியே போயிட்டோம். இந்த வருஷம் வந்து அதுக்கெல்லாம் காசு சேர்த்து வச்சு எடுத்துகிட்டு போனோம். அதாவது போயிட்டு வர செலவெல்லாம் மாற்றி முன்னாடியே அதுக்கெல்லாம் காசு சேர்த்து வச்சு கரெக்டாக பிளான் பண்ணோம்.
போகிறதுக்கு புக் பண்ணிட்டோம், வர்றதுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, லேட்டாச்சு. ஆனால் போகிறதுக்கு மட்டும் ஆமாம்
அதுதான் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணோம். அதாவது நாங்கள் போகும்போது காசு இருந்தது, அதை வந்து ஒரு மாதம் புக் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
வரும்போது என்கிட்ட காசு இல்லை. கரெக்டாக போகிறதுக்கு முன்னாடி நாள் தான் புக் பண்ணேன் வர ரிட்டனுக்கு.
ஒரு மாதம்னு சொல்ல முடியாது, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பண்ணியிருப்போம்.
20 நாள் இருக்குமா? தாராளமாக இருக்கும்.
20 நாள் தான். ஏற்காடு போயிட்டு வந்தோடனே ட்ரை பண்ணிடலாம்.
வந்தோடனே ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிட்டோம்.
ஏன்னா எனக்கு தெரியாது சாம் எப்போ டிக்கெட் போடுறாரு, என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாருன்னா நமக்கு தெரியாது. எனக்கு லாஸ்ட்டாக வர்றதுக்கு தான் கொஞ்சம் இதாச்சு. சரி ஓகே, இங்கே வந்து பாருங்கள், இதை பாருங்கள், மேலே பாருங்கள், 2024. இந்த போர்டு ஒன்று கூட இல்லை, சின்னது கூட இல்லைங்க. இது மட்டும் தான் இருந்துச்சு. நான் அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், எனக்கு 2024
இதில் 2024 இது ஓகேங்களா? அது நாங்கள் இது 2025 இல்லை 24 போன வருஷத்து வேணும்னு வாங்கணும். ஏன்னா போன வருஷம் எங்களால் வாங்க முடியலையா, இந்த வருஷம் அது கிடைக்குமா போனோம்.
ஞாபகமாகவே இல்லை ஒன்றுமே.
ஒன்றே ஒன்று தான் இருந்தது,
முந்தா நேற்று தான் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனாரா சின்ன போர்டு.
ரெண்டு இருந்தது, அது சின்னது, பெரிய பொருள் ஒன்று கிடச்சிது.
ஆமாம், இது கிடைக்கவே கிடைக்காது, வாங்கிக்கோங்க. இல்லவே இல்லைங்க. அது எப்படி போன வருஷத்து வச்சுருப்பாங்க. 2025 தான் செலிப்ரேஷன் பண்ணாங்க ஆண்டு விழா. ஒன்றே ஒன்று இருந்துச்சு. இது 280 ரூபா. ஏதாவது போன வருஷத்து நான் வசனம் வாங்கிட்டே வரணும்னு இருந்தேன். ஆனால் ஒன்றுமே இல்லை. இது தேடி எடுத்து கொடுத்தாங்க எனக்காக. அவங்க அந்த ஸ்டாலில் அங்கே கடை இருக்குது, நாலுமாவடி இது, அங்கே எடுத்து கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு வந்தேன். போன வருஷம் வாங்கி கொடுத்த இதுதான். ஏசப்பா கண்டிப்பாக எங்களுக்கு பெருக வச்சாங்க, அது உண்மை. அதுக்கு அடுத்தது அங்கேருந்து எங்கள் அக்காங்களுக்காக நான் புக் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் கொடுக்கல, நல்லா படிப்பாங்க. இவாஞ்சலியோட சித்தி எல்லாம் இருக்காங்கள்ல, சித்தி அப்புறமா இவாஞ்சலியோட அம்மா அக்காங்கெல்லாம் படிப்பாங்க. அதனால எடுத்துகிட்டு வந்தேன். பாட்டி அக்காக்கெல்லாம் கொடுக்கணும். நான் எதுவுமே வாங்கலைங்க. இதெல்லாம் காணிக்கை கட்டணும். நானும் அம்மாவும் காணிக்கை காசு கொடுத்தோம். ரொம்ப அதிகமாகலாம் கொடுக்கல. அதுக்காக எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் இது. அப்புறமா இந்த வசனம்லாம் வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கோம். இதோ பாருங்கள், இது கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம் ஸ்டிக்கரும். நாங்கள் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்தாங்கங்க வசனம். மோகன் சிலாசர் அங்கிள் வந்து எப்போயுமே வசனத்தை வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லுவார். அது அந்த வசனத்தை கூட்டம் அதிகம்.
ஆனால் கொடுக்கவும் முடியாது, ஏன்னா கூட்டம் 40,000 பேர் 50,000 பேர், அதுவும் கஷ்டம்தான்.
ஆனால் காணிக்கை கட்டும் போது நமக்கு இதோ
ம்
அதுக்கு அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான். காணிக்கை செலுத்தினோம்ல, அப்போ கிஃப்டாக கொடுத்தாங்க. ஒன்று தான் கொடுத்தாங்க. நான் தான் அம்மாவுக்கு ஒன்று கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜோசப்க்கு ஒன்று, அவனும் இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அவனுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அப்புறமா எங்கள் அக்காவுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து வியாபாரமும் தொழிலும் போட்டிருக்காது இதில்.
நீங்கள் கீழே வச்சுருங்க, நீங்கள் கையில் காட்டுற எதுவுமே தெரியல, கீழே பார்த்துக்குறோம்.
வியாபாரத்தில் தொழிலில் இந்த அக்காக்காக வாங்கினேன்.
ம் ஓகே.
எங்கள் அக்காவுக்கு ஒன்று. அப்புறமா இதெல்லாம் நம்ம காணிக்க அப்புறம் நம்ம வாயத்தை வந்து கேட்டுருவோம் வசனத்தை மட்டும்.
ம் அதான் தெரியுது.
என்ன பண்ணுறது? அங்கிள் ஒன்று கொடுங்க அங்கிள் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு சாக்லேட் இருக்குது. சாக்லேட்டு நமக்கு அந்த கேலண்டரோட இருக்குது.
அதான் ரிட்டன் கிஃப்ட் மாதிரிமா அது.
அதுக்கடுத்தது இது. இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். வசனம் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம ரொம்ப பிளான் பண்ணாமல் போனனால என்ன சொல்கிறது. இதை பாருங்க, இதுதான் இந்த வருஷத்தோடைய வாக்குத்தத்தம், வியாபாரமும் தொழிலும். இது ஒன்று வாங்கினேன். இது 80 ரூபா, அவ்வளோதான். வேறு ஏதாவது வாங்கிட்டு மிஸ் பண்ணிட்டோமா எங்களுக்கு தெரியல. அவ்வளோதான், இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தோம். வேறு எதுவுமே வாங்கிட்டு வரல என்னங்க.
இதுதான் வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு வந்து அந்த போன வருஷத்துக்கு இது மட்டும் தான் எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு.
ஆமாம்.
ஏன்னா அது இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா பரவாயில்லன்னு விட்டுட்டோம். கிடச்சிது. ஏன்னா இப்போ நம்ம வருஷமாக வந்து ரெகுலராக போகிறோன்னா நம்ம ஒரு ஞாபகார்த்தமாக அதை வச்சுக்கலாம், அவ்வளோதான். எவ்வளோ நாள் நம்மளால் வாங்க முடியுமோ வாங்கலாம், இல்லைன்னா அதோட விட்டுற வேண்டியது தான்.
ஆயிரம் செலவாயிடுச்சு. 1500 ரூபாய்க்கு பொருளுக்கே செலவாயிடுச்சு. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறோம்.
ம் ஆமாம், எனக்கு இன்னும் ஒரு டவுட்டு, அதை நீங்கள் பேசினீங்கன்னா வீடியோ முடிஞ்சிடும்.
ம் ம் ம்
டேனியல் அக்கா சொன்னியே, அது என்ன கதை?
ம்
எனக்கு அந்த வீடியோவில் அது தெரியல.
அக்காக்காக அந்த வீடியோ எடுத்தோன்னு சொன்னேன் நான்.
எந்த வீடியோ?
சுற்றி காட்டணும் நாலுமாவடி வீடியோ.
அப்படியா? அதில் சொல்லியிருந்தேன்னு சொன்னேன். அதில்
ஆமாம், அது சாம் கட் பண்ணிட்டார். அக்கா இந்த வீடியோ பார்ப்பாங்க. நாலுமாவடி வீடியோ வந்து டேனியல் அக்காக்காகவே நம்ம வந்து எடுக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு எப்படி வழி.
நான் அக்காக்காக மட்டும் இல்லை, இதை பார்க்குற நிறைய பேருக்காக சொல்கிறேன்.
ம் ஆமாம், எடுத்தோம்.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி ஒரு நாள் போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க.
ம் ம்
போக விருப்பம் இருக்கவங்கள சொல்கிறேன், போக விருப்பம் இல்லாதவங்க போகாதீங்க, அது வேறு கதை. போக விருப்பம் இருந்தால் அது ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க.
ஆமாம்.
ஏன்னா நான் சேலத்துக்கு போகும்போது எனக்கு எபி அண்ணாவும் மணிமலாக்காவும் ஒரு விஷயம் சொன்னாங்க.
ம்
ஒரு விஷயத்தை நம்ம தள்ளி போட்டோம்னா தள்ளி தான் போயிட்டே தான் இருக்குமா. திடீர்னு ஒரு முடிவு எடுத்து திடீர்னு கிளம்பிட்டே வச்சுங்க, கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துக்கு போயிடுவோம்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்படியே தான் நாங்கள் சேலத்துக்கு போனோம். திடீர்னு காலையிலேருந்து குளோரியா சேலத்துக்கு போனோம்னு சொல்லிச்சு. எழுப்பி கவர்மெண்ட் பஸ்ஸில் கூப்பிட்டு போனேன். இதோட வரவே மாட்டேன் கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு சொல்லிச்சு.
அது மாதிரி போங்க. நிறைய பேர் வந்து ரூம் அட்ரஸ் வந்து கேட்டீங்க. அதுக்கு அடுத்தது பஸ்ஸு டிக்கெட் கேட்டீங்க. பஸ்ஸு டிக்கெட் வந்து போகும்போது இங்கேருந்து போகும்போது ஒரு ஆளுக்கு 850 ரூபா மாறிடுது.
மாறிடுது.
அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போல்லாம் 400 ரூபா தான்.
8ஆம் தேதி எல்லாம் 5000 ரூபா வந்துச்சு டிக்கெட்டு.
திடீர்னு ஏறுது இறங்குது.
அதனால் ப்ரைவேட் பஸ்ஸு புக் பண்ணி போக தெரியாது, ஆளே இல்லாமல் எல்லாம் இல்லை. நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும்.
இல்லை, நீங்கள் எப்படி போகணுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நாலுமாவடி போகாதீங்க.
ம்
ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தால் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி போயிட்டு தூத்துக்குடியிலேருந்து நாலுமாவடி போகலாம்.
ம் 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 ம்
இல்லை நான் பஸ்ஸில் போக போகிறேன்னா நீங்கள் இங்கேருந்து தூத்துக்குடிலாம் போகாதீங்க, டேரெக்டாக நாசரத் போங்க. நாசரத்தில் போய் அங்கே ரூம் எடுத்துகிட்டு அங்கேருந்து நாலுமாவடி போங்க. அங்கேருந்து 5 கிலோமீட்டர் நாலுமாவடி.
ம்
இங்கே நாசரத்தில் எங்கன்னா ரூம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும், இடம் ஃப்ரீயாக இருக்கும். அங்கே இருந்துட்டு நீங்கள் ஆட்டோவில் போகிற மாதிரி தான் நீங்கள் போகலாம். 250 300 கேட்பாங்க. நான் சொல்கிறது ஒரு 5 பேர் வந்தவங்களோட தாராளமாக நீங்கள் போகலாம். ஷேர் பண்ணிக்கலாம் உங்களுக்குள்ள ஆட்டோக்கெலாம், அதெல்லாம் உங்களுக்கு லாபம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட முடிஞ்சு போச்சு. மேடம் இப்போ முடிச்சிருவாங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலுமாவடி பற்றி டீட்டெயில்ஸான வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்களுக்கு லிங்க் கொடுப்பாரு சாம், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய், thank you for வாட்சிங்.